உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா, பிராண்டட் டோலாவில் வந்து ஃபுல் சாரி பார்க்க போகிறோம். ஃபுல் சாரி முன்னாடி 450 போட்டது, இப்போ 400 உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து 450 வரும். மெட்டீரியல், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல் சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் எதுனா வரும், இது உள் சுற்றுல போயிடும். இந்த காட்டுமா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில். இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் வருமா, இது உள்ள சொருகிற இடத்துல போயிடும். இந்த மாதிரி சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக்கு, ஸ்டைன் அந்த மாதிரி வரனால தான் இது வந்து உங்களுக்கு மில்லில் இருந்து எங்களுக்கு லாட்டாக வர்றது. பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இல்லைன்னா இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 850 900 வர்ற சாரி உங்களுக்கு வெறும் 400ல் வருது. ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸு. இப்போ பாருங்கள், பார்டர் எல்லாம் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 450 தான். எத்தனை வேணுமோ வாங்கிக்கோங்க. மினிமம் நீங்கள் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம நேற்று போட்ட அந்த இது ஜில் ஜில் ஜார்ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. என்ன ஒரு பிரச்சனைனா, நைட்டு நிறையா சகோதரர்கள் ஆர்டர் போட்டது பார்க்க முடியல என்னால். அது செல்லு கொஞ்சம் ஹேங்க் ஆயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால நிறையா நான் ஆர்டரே வாங்க முடியல. காலையில் கடையில் வந்து நிறையா பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அது எவ்வளோ பேர் கேட்டீங்க என்னன்றது எனக்கு தெரியல, கோச்சுக்கிறாங்க, நான் பார்க்க முடியல செல்லு ஹேங்க் ஆனதுனால. இப்போ சரியாயிடுச்சு. இனி திருப்பி அந்த பார்சல் இன்னும் ஆர்டர் கொடுத்துருக்குறேன், வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோலா, நல்லா branded Dola, first class material, Pichwai design சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து ஜஸ்ட் 400 தான், வெறும் 400 ரூபா தான். ஷிப்பிங்கோட சேர்த்தே 450 ரூபா தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் வருமா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரர்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்டிங் மிஸ்டேக்கு, சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதா செய்யும். அதனால தான் இது வந்து உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் கிடைக்குது, இல்லைன்னா இதோட ரேட்டு வேறு. அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும், ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்குறது ஃபுல் சாரி, வேறு லெவல் கலெக்ஷன். பாருங்க, எல்லாமே அற்புதமான டிசைன்ஸ். எல்லாமே பார்டர் பாருங்கள், பார்டர் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். காஞ்சி பார்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் சாரியே வந்து 350 400ல் போடுறாங்க. அவங்களுக்கு ஃபுல் சாரியே கொடுக்குறேன் 400க்கு. பாருங்கள், ஃபுல் சாரியே 400. அற்புதமான கலெக்ஷன் இன்னைக்கு வந்திருக்க collection, first class collection, super collection. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் பார்த்து எடுத்துங்க டக்கு டக்குன்னு.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. வெறும் 400 ரூபாயில கிடைக்குதுமா உங்களுக்கு. வீட்டில் இருந்தபடியே 50 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா 450 ரூபாய்க்கு வீட்டில் இருந்த மாதிரிக்கே வாங்கிடுறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டெய்லி யூஸ், ஆஃபீஸ் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரெகுலர் யூஸுக்கு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணலாம். ஹோம் வாஷ் தான், எப்படி வேணாலும் நார்மல் வாஷ் தான். பாருங்கள், நல்ல யூனிக்கான கலெக்ஷன் தான், அருமையான கலெக்ஷன், அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. நீங்கள் எங்கே தேடினாலும் 400 ரூபாய்க்கு சாதாரண பூனம் சாரி விற்கிதுமா இன்றைக்கி 400 ரூபா 450 ரூபாய்க்கு. உங்களுக்கு இந்த மாதிரி இது வைர ஊசி கட்டம் இதெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இது மில்லில் சின்ன டிஃபெக்ட் வர்றது, நம்ம ஓப்பனாக ஒளிச்சு மறைச்சு இல்லாமல் சொல்லி தான் கொடுக்குறோம். அக்கா இது சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி, அதனால தான் இது இந்த ரேட்டு அப்படின்னு. புரியுதுங்களா? நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குற சகோதரிகள் எல்லா பேத்துக்குமே கரெக்டாக தெரியும். எதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிடுவாங்க ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால். புதுசாக வாங்கக்கூடிய சகோதரிகளுக்கு சொல்கிறேன், இது சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும், அதனால தான் இதோட ரேட்டு வந்து 400 ரூபாய்க்கு கிடைக்குது. பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் கலம்கறி, இந்த மயில் குயில் அந்த மாதிரி போட்டிருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க வாங்கக்கூடிய சகோதரிகள். ஏன்னா ஒரு சில சகோதரிகள் இந்த மாதிரி உருவம் போட்டதை யூஸ் பண்ண மாட்டீங்க. மோஸ்ட்லி 90% நம்மள்ட்ட வாங்குறவங்க இருக்கீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாத சகோதரிகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரியாமல் வாங்கிட்டு ரிட்டர்ன் ஆப்ஷன் போட்டிங்கன்னா எனக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 450 தான், இது 400 தான். பாருங்கள், ஷிப்பிங்கோட சேர்த்து 450, அவ்வளோதான். கலெக்ஷன் அதிரடி கலெக்ஷன், அடிதூள் கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், வெறும் 400 ரூபா தான்மா. இதெல்லாம் வந்து மஷ்மல்லா ஃபுல் சாரிம்மா. இந்த டோலாலே வந்து குவாலிட்டிஸ் வந்து 2-3 டைப் குவாலிட்டி போட்டிருக்கிறாங்க இதெல்லாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கி விற்க நினைக்கிற சகோதரிகள் தாராளமாக 550க்கு விற்கலாம். 150 ரூபா உங்களுக்கு அசால்ட்டாக கிடைக்கும். பெரிய ஷோரூமில் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இது நல்ல பிராண்டட், நான் பிராண்டட் கிடையாது, நல்ல பிராண்டட். இது first class material, colours designs எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது.
பாருங்கள், பார்டர் ரெட்டப்பட்ட பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குமா. கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அற்புதமான கலெக்ஷன். வெறும் 400 ரூபா தான், ஜஸ்ட் 400 தான். இங்கே பாருங்கள், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் ஷிப்பிங், அவ்வளோதான். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பிளாக்கு ஒன்றே ஒன்று வந்திருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பிளாக்கில் வைர ஊசி கட்டம், இதுவும் வைர ஊசி கட்டம் தான். கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், வெறும் 400 ரூபா தான், ஜஸ்ட்டு 400 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50, அவ்வளோதான், 450. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 80 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும், அவ்வளோதான். நீங்கள் நிறையா எடுக்க எடுக்க கொரியர் சார்ஜ் கம்மியாகும்மா. ஒன்று எடுத்தீங்கன்னா தான் 50 ரூபா ஆகும். அதிகமாக போக போக வந்து வெயிட் ஆவரேஜ் கணக்கு வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 400 ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 450 ரூபா. பாருங்கள், யாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணுன்னா கூட தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் இதில் என்ன சின்ன இந்த மாதிரி பிரிண்டிங் டிஃபெக்ட், மைனர் டிஃபெக்ட் தான் இருக்குது. அது நம்ம சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இது நான் சொல்லி போடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த ஒயிட் கோடு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால தாங்க இந்த ரேட்டில் தர்றோம். இல்லைன்னா இது ரேட்டு வந்து உங்களுக்கு 900 1000 ருபீஸ் வர்ற சாரீங்க 400ல் தர்றாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால தான் உங்களுக்கு தெரியுது. நம்ம சொல்லாமையே போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. நம்ம அப்படி போடக்கூடாது, நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லி போடணும். அதனால தான் உங்களுக்கு என்ன இருக்கோ உள்ளதை ஃபேட்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு. வேற ஒன்றும் கிடையாது. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையான அற்புதமான கலெக்ஷன். நீங்கள் பாருங்கள், வெறும் 400 ரூபா தான், ஜஸ்ட் 400 தான். இது பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. இது பாருங்கள், அற்புதமான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 400 ரூபா தான். ஆளுக்கு 5 6ன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். இங்க பாருங்கள், வேறு லெவல் டிசைன்ஸுங்க எல்லாமே. பாருங்க, இது சாரியோட டிசைனு, இது பல்லு டிசைனு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்டர் நல்லா ஹைலைட்டாக இருக்குமா, நல்லா லுக்கு, ரிச் லுக் பார்டருமா எல்லாமே. பாருங்க, எல்லாமே rich look border, rich look designs. இந்த மாதிரி கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாமல் செய்யும், பார்த்துக்குங்க. இதனால தான் இது எங்கள்கிட்ட வர்றது, ஓகேங்களா? நீங்கள் பார்த்துட்டு வாங்கிட்டு பாய் இது ஸ்டைன் இருக்குது பாய், இது பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது பாய், அது இருக்குது பாய், இது இருக்குது பாய்ன்னு சொன்னீங்கன்னா தெரியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையான கலெக்ஷன், வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. உங்களுக்கு 400 ரூபாய்க்கெல்லாம் வந்து சான்ஸே இல்லைம்மா. பாருங்கள், ஆக்சுவலி 450 ரூபா போடணும், நம்ம சகோதரிகளுக்காண்டி 50 ரூபா டிஸ்கவுண்ட்டு, 400 ரூபா தான் எடுத்துங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளாத்து அவ்வளோ அருமையான கிளாத்து. உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் இந்த மாதிரி டிசைன் வந்தாலே நல்ல கிளாத்தில் தான் வரும். சும்மா ஆகாத போகாத கிளாத்துலலாம் இந்த மாதிரி ஹெவி பார்டர் கொடுக்க மாட்டாங்க. இந்த பாருங்கள், ஹெவி பார்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. 400 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸும் அருமையான டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம செம்ம கலெக்ஷன். இன்னைக்கு கலெக்ஷன் எல்லாம் வேறு லெவல் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், லாங் பார்டர், பார்டர் நல்லா காட்டணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த சாரியில் வந்து ஐ லுக்கே வந்து இந்த பார்டர் தாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். இப்போ பாருங்கள், அடிப்பொலியான கலெக்ஷன். பாருங்க, இங்கே பாருங்கம்மா, இது வைர ஊசி கட்டம் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பிரித்து டிஸ்பிளேல போட்டிருந்தது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்தாங்க, இது ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்சியில் வருது, சீக்வன்சியில் டோலா. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வேண்டி பெஸ்ட் ஆஃபர். இது வந்து பனாரஸ் காட்டன், ஒரு 4 4 பீஸ் இருக்குது உங்களுக்கு. இதையும் 400லேயே தர்றேன் உங்களுக்கு. 450 போட்டது இது, இதுவும் 400லேயே எடுத்துங்க. நிறையா இல்லை, 4 பீஸ் தான் இருக்குது. இதை பாருங்க, ஒன்று ஒன்று தான். இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. இது ஆக்சுவலி 450 போட்டு விற்றது எல்லாமே உங்களுக்கு 400லேயே தர்றேன். இது பாருங்க, இந்த சாரி ஆக்சுவலி 450 தான் போட்டது. ஒரு பீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு 400, அவ்வளோதான். நெக்ஸ்ட் எப்போ வரும்னு தெரியாது, வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். இது எடுக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி சகோதரிகள் யாருன்னு தெரியல. இங்கே பாருங்க, முந்தானை எப்படி இருக்குது பாருங்க, ரிச் லுக்காக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ப்ளவுஸ் எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வேற லெவல் சாரி. சின்ன மைனர் டிஃபெக்ட் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பீஸ் போட்டால் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. சரி, ஒரு பீஸ் இருக்குது, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நம்ம சகோதரிகளுக்கு ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துர்லான்னு கொடுக்குறேன். உங்களுக்கு ஷிப்பிங்கோட 450 ரூபா வந்துடும், அவ்வளோதான். பாருங்க, அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது நல்ல பிராண்டட்ல டோலா சில்க்கு பார்த்துக்கிறோம். பிராண்டட் டோலா சில்க்கு, நல்ல ஜெரி, காஞ்சி ஜெரி பார்ட்ரு. ரேட்டு வெறும் 400 ரூபாய் தான். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா